மக்களே எல்லாருக்கும் வணக்கம். எப்படியும் யாருமே இல்லை ஸ்டார்டிங் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் தான் வருவாங்க.
எங்க எதுவுமே தெரியல. எங்க வரலையே.
வரலையா? வருவாங்க இரு அதுக்குள்ள.
உன் லைவ் நான் எப்படி லைவ் பாக்குறது?
ஆ,
நான் எப்படி பாக்குறது?
நீ இதே சேனல்லேருந்து எப்படி லைவ் பார்க்க முடியும்?
ஏய், கத்தின்னு இருக்காத.
ஹாய், யாரா இருக்கீங்களா? சரி, மற்றவங்களாம் லைவ் ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே கட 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 கடகன்னு பார்க்குறாங்க. இல்லைம்மா லைவ் ஆரம்பிச்சா. ஹாய் அண்ணா, ஹாய்ப்பா. ஃபஸ்ட்டு ஒரு ஒருத்தர் எட்டி பார்த்துருக்காரு, ரெண்டாவது ஒருத்தர் ஹாய். மோகன் ராசு ஹாய் அண்ணா, hi bro. Kani fans club hi, hi அண்ணா, ஹாய் ஹாய்மா, thank you live வந்ததுக்கு.
Princy கம்முனு.
ரொம்ப நாளாக சொல்லியிருந்தீங்க வீட்டில் ஒரு நாள் ஃபேமிலியோட லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி போஸ்ட்டு போட்டு லைவ் போடலாமே அப்படின்னு போஸ்ட்டே நாலே காலுக்கு தான் போட்டேன்.
கேமரா கொஞ்சம் கீழ இருக்கு சிட்டி.
நாலே காலுக்கு தான் போட்டேன். ரொம்ப ஹைட்டில் இருக்கோ. ஓகே ஹாய், சாப்பிட்டாச்சாண்ணா? ஆ சாப்பிட்டோம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலி இந்த லைவ் வந்து எல்லாருக்கும் thank you சொல்கிறதுக்காக மெயினாக வந்தோம். பாப்பாவோட பர்த்டேக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்து போட்டாச்சு. சரி இருந்தாலும் யாராச்சும் சில பேர் பார்க்கலனா இல்லைனா. சென்னையில் ரெயினா இல்லை ப்ரோ, ஆனால் கொஞ்சம் இருட்டிகிட்டு இருக்கு. சும்மா அப்பப்போ மழை சாரல் தூறல் அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ தான் வராங்க. அப்போ பர்த்டே ஸ்பெஷல் அண்ணா. பர்த்டே ஸ்பெஷலா அப்படிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மா ஆஸ் யூஷுவல் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதான். இப்போ பாப்பா வா, உன்னை தான் கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். இங்கே உட்கார் வா.
ஏய்,
ம்மா போதும்பா, லுங்கி பேபி வந்தாச்சு. ஆமாம், லுங்கி பேபி தான் நிறைய பேர் கேட்டுன்னு வந்தாங்க, பாப்பா ஒரு தடவை லைவ்ல வர சொல்லுங்கன்ட்டு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு.
எல்லாருக்கும் ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய். நான் சொல்ல எப்படி சொல்கிறேன்னா அப்படி தான் சொல்லுவியா? எல்லாருக்கும் ஒரு ஹாய்னா எல்லாருக்கும் ஒரு ஹாய் அப்படிதான். நீங்களா சொல்லுங்க. கால் வலிக்குது சாமி.
பின்னாடி உட்கார சொல்ல, அவ பெட்டு மேல ஏறி.
இங்கே உட்காந்துக்கிறீங்களா?
ம்.
ஷாலு ஷாலு போட்டுருங்க. இங்கே உட்காந்துங்க வாங்க. இங்கே உட்காந்து இங்கே உட்காந்திங்கன்னா தெரியும் லைவ். ம் நியூ வீடியோ போட்டிங்களான்னு கேட்குறீங்களா?
போடுங்க போடுங்க.
போடுறோம் ப்ரோ, போடுறோம். கொஞ்சம் டைம் இல்லை ப்ரோ, கண்டிப்பாக போடுறோம். சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சண்டை நடந்து இருக்கு. இப்படியா வா, இப்படி வந்து உட்காந்துக்கு வா, அப்படி வா. Your என்னன்னு புரியலையே. இங்கிலாந்து she how number D ஒன்றுமே புரியலையே தெளிவா, ஒன்றுமே புரியலண்ணே அது. ஹாய் அண்ணா அண்ட் கிட்ஸு, ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். கொஞ்ச நேரம் தான் லைவ். ஆமாம் அண்ணே, எனக்கு கமெண்ட் என்னன்னு புரியல ப்ரோ. சாரி சாரி ப்ரோ,
இது யாரு?
புரியல ப்ரோ என்னன்ட்டு. ஹாய் லுங்கி பாப்பா, ஹாய். சும்மா கொஞ்ச நேரம் தான். ஆமாம், பர்த்டே விஷ் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you சொல்கிறதுக்காக தான் இந்த லைவு. ஆமாம்.
மீச நல்லா இல்லையா?
மீசையா? மீசை இல்லையா? இல்லை தலை ஏதோ இருக்கிறது ஒட்டின்னு விடுங்களேன். வணக்கம் வணக்கம் நந்தகுமார், வணக்கம். வந்துட்டீங்களா? ஹாய் நந்தகுமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜ்குமார் ஹாய் ஹாய் ஹாய். அண்ணா அடி சரக்கு அடிக்கலையே, ஞாயிற்றுக்கிழமை சரக்கு அடித்து சாப்பிட்டு ப்ரோ. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆமாம், சும்மா அது ஒரு வீடியோக்காக ஆக்டிங் தான் ப்ரோ, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நந்தகுமார் ஃபைனா. நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நான் இங்கே Chennai bro, Vadapalani. Subramani, I am Subramani, Malaysia. Hi bro, hi bro. என்ன தெரியுதா? ஆ தெரியுமே, எப்படி தெரியாமல் இருக்கும்?
அன்ஷிகா எனக்கு தெரியுதா?
நந்தகுமார் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
அன்ஷிகா எனக்கு
ஏகப்பட்ட விஷஸ் வந்தது. ஆமாம், பர்த்டே விஷ் பாப்பாவுக்கு. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இத்தனை நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு வந்து விஷ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. Lungi Thalappa Vadivel comedy super. Thank you thank you bro. இவ்வளோ பேர் விஷ் பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துலேயுமே YouTube ல போஸ்ட் போட்டதும் சரி, வீடியோ போட்டதுக்கும் ஏகப்பட்ட பேர் கமாண்டு. சாரி யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. அதனால் ஸோ அதில் கமெண்ட் பண்ணி பாப்பாவுக்கு எல்லாருக்கும் பர்த்டே விஷ் பண்ண விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஆமாம், எதிர்பார்க்கவே இல்லை இத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்ட்டு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சண்டே ஈவினிங்கு. ஆமாம், அஞ்சு மணி ஆகுது, எப்படியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. சும்மா ஒரு ஃபேமிலியோட லைவ் கேட்டீங்க அப்படின்றதுக்காக தான் இது இந்த லைவு. வேர் is sister? இதோ குட்டி பாப்பா பார்த்துட்ருக்காங்க ப்ரோ.
அதுக்கு முன்னாடி அண்ணி பிஸியா இருந்தாலும் ஒருத்தன் கேட்டிருக்காங்க, அது கண்ணுக்கு தெரியல.
அண்ணி பிஸியா அண்ணா? ஆமாம், பாப்பா அவ குட்டி பாப்பா அவ விட்டா இவன் வந்து எங்களை ரகலை பண்ணி விட்ருவா. அதனால பார்த்துட்ருக்காங்க. வேர் is sister? அக்கா பிஸியா? ஐயோ எல்லாம் அக்கா அண்ணியை தான் கேட்குறாங்க.
இந்த மாதிரிலாம் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணி, அக்கா, அண்ணன் அந்த மாதிரின்ட்டு தெரியாத ரிலேஷன்ஷிப்பு, அண்ணன், அக்கா, அண்ணி அதெல்லாம் நல்லா இருக்கே ரொம்ப. சும்மா ஒரு பத்து நிமிஷம் தான் இன்றைக்கி ப்ரோ. ரொம்ப நேரம் போட்டால் நம்மளாலே தாங்கல. உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குது. சிஸ்டர் தான்? ஆமாம் ஆமாம். Hi hi happy family Mahalakshmi. Hi ஹாய்மா, happy family, தேங்க்யூம்மா. முரியோ ஹாய் ஹாய் ப்ரோ. பெரிய பாப்பா என்ன படிக்கிறாங்க?
பெரிய பாப்பா என்ன படிக்கிறாங்க?
பெரிய பாப்பா சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. ஆமாம். பாப்பா பேர் பாப்பா பேர் ஹன்ஷிகா.
பட்டு நீ போய் ஹாய் சொல்லு போ.
குட் ரீடிங் அண்ணா.
வா.
போனா போன். ஹலோ ஹாய்மா, ஹாய் சிஸ்டர். வா, ஒரு ஹாய் சொல்லிட்டு போ வா.
ஹாய் மட்டும் சொல்லிட்டு போ வா.
வரமாட்டா வரமாட்டா, விட்டுரு. வரலண்ணா ஹாய் சொல்லிட்டு வரலண்ணா விட்டுருப்பா.
நல்லா படிப்பாங்களா?
நல்லா படிப்பாங்களா? படிப்பாங்க ப்ரோ. கொஞ்சம் படிப்பில் இறங்குனால தான் அவ்வளோ வீடியோஸ்லாம் வர்றதில்லை. ஆமாம், நாங்கள் மட்டும் பண்ணிக்கிறது. சும்மா எப்பயாவது ஒரு ரெண்டு மூணு வீடியோ, ஒரு அவேர்னஸ் வீடியோ அந்த மாதிரி போட்டால் மட்டும் வர்றது. ஹாப்பி பர்த்டே பாப்பா, thank you bro. Sunday என்ன ஸ்பெஷல் அண்ணா? சண்டே இன்னைக்கா? இன்றைக்கி எதுவும் ஸ்பெஷல் இல்லை ப்ரோ. கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். ஆமாம், இவங்க ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் வெளியே சாப்பிட வேண்டியதாகிடுச்சு. ஹாப்பி பர்த்டே பாப்பா, thank you bro. Sam hi from Kerala, thank you bro. கேரளாவில் இருந்தெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி.
மலேசியால இருந்தும் ஒருத்தவங்க பார்த்தாங்க.
மலேசியாவில் சொல்லிட்டு நான் ஹாய் ப்ரோன்னு போட்டேன்.
படிக்கிறேன்னு கேக்குறாங்க. கேரளா பக்கத்துல மலேசியா பெருசு கேரளா.
மலே எல்லாருக்கும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். குட்டி பாப்பா பர்த்டே எப்போ? குட்டி பாப்பா பர்த்டேவா? ஆகஸ்ட் எயிட்டீன் முடிஞ்சிச்சு அவங்க பர்த்டே. அவங்களும் போஸ்ட்லாம் போட்டோம். ஹாய் தம்பி, I am Andhra. அப்படியானே? ஆ அப்படியா அண்ணா, அக்காவா? ஹாய் அக்கா. எனக்கும் உங்களை மாதிரி நாங்கள் வாழ வேண்டும்.
உங்களை மாதிரி நாங்கள் வாழ வேண்டும்.
நானும் என் கணவரும் பிரிந்து வாழ்கிறோம்.
நானும்
உங்களை மாதிரி நானும் வாழ வேண்டும். சேர்ந்து வாழுங்களேன். சேர்ந்து வாழ்ந்தது நல்லதுதான். ஆமாம், பிரிந்து கொஞ்ச நாள் பிரிந்து இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் அதுவே கொஞ்சம் நம்ம திரும்பி சேர்ந்து வாழ ஒரு ரொம்ப ஃபீலிங் அதிகமாகிடும். ஸோ சேர்ந்து வாழுங்க, நல்லது தான் எல்லாருக்குமே.
கேரளாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. சொல்லு.
What above what option about care ஒப் ஒப்பீனியனா?
Sabarimala. ஏய் opinion. கேரளாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாரு.
ஓ தப் கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியுதுப்பா.
சொல்லு. சபரிமலைக்கெல்லாம்
சபரிமலைக்கு போவோம் ப்ரோ, அதுதான் கேரளாக்கு சூப்பர் பிளேஸு, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். காளிமுத்து வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனே. வினோத் மதுரை வாங்க அண்ணா ஃபேமிலியோட. கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம் ப்ரோ, ஒரு நாள் வரோம். ஹலோ அண்ணா. இல்லை அக்கா. அக்காவா? சாரி சாரி அக்கா, சிஸ்டர்.
மேலே ஒருத்தர் போட்டீங்க, தயவு செஞ்சு போய் சாரி தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க. ஆமாம், நல்ல லைஃப் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. என்ன சாமி பண்ணிட்டு இருக்கீங்க? பத்து நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. பத்து நிமிஷத்துக்கு மேலாம் நம்ம மூஞ்ச யாரும் பார்க்க முடியாது.
பாப்பா கிட்ட சொல்லுங்க.
பாப்பா கிட்ட சொல்லுங்க. என்ன தலைவா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா.
ஓ நான் பாப்பா நான் நல்லா இருக்கீங்களாம்மா? அவங்க கேட்குறாம்மா நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஏய் that சேச்சி லுக் கியூட் சொன்னதான் ஹன்சிகா.
இந்த சேச்சி லுக் கியூட்.
என்னையா?
ஆ சேச்சி.
கேரளால இருந்து பேசுறாங்க.
நந்தகுமார், வண்டலூர் பக்கம் வந்தால் என்னை பார்த்த செல்லவும். கண்டிப்பா.
சேச்சி சேச்சி நீங்க அழகா இருக்கீங்களா?
அமைதியா இருக்க மாட்டியாடி?
இங்க வாயேன், இங்க வந்து ஹாய் சொல்லிட்டு போயேன். இங்க வாயேன்.
பட்டு
அடிக்கிறல்ல ஒரு ஹாய் சொல்லிட்டு வா, வா ஹாய் சொல்லிட்டு வா.
எழுபத்தோரு நண்பர்கள் வந்திருக்காங்கப்பா. வண்ட சரி வண்டலூர் வண்டலூர் வந்து பார்க்கணும்னு எழுபத்தோரு நண்பர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போறேன். எழுபத்தோரு நண்பர்கள் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்காங்க.
simple life but super.
ரொம்ப நன்றி. சிப்டி hi smiley left but super Smith
ஏய்
Simple life.
பா.
ஏன்டா லைவ் லைவ்ல ஏன்டா உட்கார்ற? லைவ்ல ஏன்டா உட்கார்ற?
இதெல்லாம் பாருங்க, வீடியோல பாக்குறீங்க, நேர்லயே அந்த மாதிரி தான் நடக்குது.
இளைய தளபதியை காட்டுங்க.
இளைய தளபதி வா, இளைய தளபதி
Simple life but super.
வா இளைய Thalapathy.
தேங்க்யூண்ணே.
தளபதி வா,
ஸ்மைலி லைஃப் பட் சாரி விடுங்க, நம்ம இங்கிலீஷ்லாம் அப்படிதான். ஹாய் சொல்லு தம்பி. Hi hi go Govardhan hi bro. இளைய தளபதியை காட்டு.
தா, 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 தா.
It's really code. இதான் இதான் ரியலி கோட்,
பாத்துக்கோங்க, யாரும் பாத்துக்கோங்க.
ரியல் கோட்.
ரியல் கோட். உங்கள் ஃபேமிலி சூப்பர், thank you. Kerala வந்தால் கண்டிப்பாக நீங்கள் கான் கான்டாக்ட் பண்ணுங்க இந்த நம்பருக்கு.
கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா, ஓகேண்ணா. தலை கம்முன்னு தலை. துளசிதாஸ் வாழ்த்துக்கள், நன்றிண்ணே. மனுஸ்ரீ ஹாய் அண்ணா பாப்பா ஹாய்மா. ஜி பப்ஜியா என்னன்னு தெரியலையே மாமா. கம்முனரா சாமி. நான் நிறைய பார்த்திருக்கிறேன், ரொம்ப நன்றிண்ணே. கம்னூர் சாமி.
ஆ
மாமா இச்சி புறமா.
பட்டு கண்ணாடி பட்டு.
என்ன என்ன லாங்குவேஜ்ல அனுப்பிட்டு இருக்காரு?
அது என்னன்னே புரியல ப்ரோ. மெசேஜ் முகமது சார் ஏதோ அனுப்புகிறாரு, புரியல ப்ரோ. ஹாஹா ஓகே. நீ வேற அக்கா ஆஸ்கியர் ஷோ ஃபேஸ். இப்போ பாருங்க, இப்போ விட்டா அவன் வந்து ஃபுல்லாக சாத்து சாத்துன்னு சாத்துவா. குட்டி தளபதி அவ பிடிச்சிட்டு இருக்கோ, கொஞ்சம் தப்பிச்சேன்.
என்ன பண்ணுகிற? பெருக்கிட்டு
ஓகேப்பா, முடிச்சுக்கலாமா?
கீழே ஏதோ தமிழ்ல
ம் பாப்பா பேச சொல்லுங்க. பாப்பா பேசுங்க பாப்பா.
இவ்வளோ நேரம் பேசுங்க.
சொல்லு எல்லாருக்குமே பர்த்டே விஷ் பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்லிடு.
பர்த்டே விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் என் பர்த்டே அன்னைக்கு இரு.
பா
பேச சொல்லிட்டு ஸ்டாப் பண்ற.
ஒரு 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 இதுவாக சொல்லு, அடிக்கிற மாதிரி பர்த்டே விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிலாம் சொல்லாது, கொஞ்சம் இதுவாக பேசு. பர்த்டே விஷ்
என்னோட பர்த்டே விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி என் பர்த்டே அன்னைக்கு இவ்வளோ விஷஸ் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இதுக்கு முன்னாடி வீடியோ பண்ணும்போது சொல்லி கொடுத்தது அப்படியே திருப்பி சொல்ல போகிறேன்.
அதான் ஞாபகம்.
சரி ஓகே நண்பர்களே, எல்லாருக்குமே பாய். நம்ம ஒரு பத்து நிமிஷம் லைவ் வரலான்னு பார்த்தோம். அது சவாரி கிளம்பணும்.
கீழே
நமக்கு வாழ்க்கையில் ச வசதி முக்கியமில்லை, சந்தோஷம் நிறைந்தது போதும். Thank you thank you bro.
கீழே கீழே கீழே
Shaki advance happy birthday பாப்பு குட்டி பிளஸிங்.
இப்படி கட் பண்ணிட்டு இன்ஸ்டா
Thank you bro. வாழ்த்துக்கள் செல்லம் குட்டி பாப்பா.
அட்வான்ஸ் ஆகி விடல, முடிஞ்சிச்சு.
ஆமாம் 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 பாப்பா நல்லா எல்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட பிஸி ஷெடியூலில் எங்களை லைவை பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
பிஸி ஷெடியூல்
ஆமாம், ஏன்னா எல்லாம் ஈவினிங்கில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இல்லை thank you thank you bro.
என்ன சொன்னா பிஸி?
Busy ஷெடியூலில் ஆமாப்பா, சண்டே ஈவினிங்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
busy schedule.
நம்ம தொல்லை பண்ணுற மாதிரி இருக்கும்ல. Jasmine Banu hi, how are you bro?
ஐயோ இப்பதான் வர்றாங்களே சித்தி.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய்மா. லைவு முடிக்கிறோமா? ஆமாம்மா, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் ஆக போகுது. முடிச்சுட்டு கொஞ்சம் சவாரி கிளம்பணும். நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு திருப்பி ச வேலைக்கு போகணும்ல எல்லாருமே. ஆமாம், எஸ் லைவ் என் எப்போ அப்படின்னு கேட்குறீங்களா? தெரில ப்ரோ, சொல்கிறேன் ப்ரோ. ஆமாம், பாப்பா கொஞ்சம் வீடியோஸில் கம்மியாக தான் வருவாங்க. கொஞ்சம் ஸ்கூல் ஸ்டடீஸ் போகிறதுனால கொஞ்சம் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அண்ணாவை சூப்பராக cute like. Thank you bro, thank you. உங்கள் Shorts எல்லாம் சூப்பர். அக்கா பாப்பா எல்லாம் கேட் காட்டுங்க அப்படின்னா குட்டி பாப்பாவும் அக்கா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க விட்டாங்கன்னா கடை கடைன்னு ஏறி வந்து என் மேலே ஏறி உட்காருவான். ஆமாம், அதனால் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் லைவில் வரும். சரி ஓகே மக்களே, எல்லாருக்கும் பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கீழே என்ன வச்சிருக்கோம்?
ஆமாம், கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ணாச்சி super cute live, thank you thank you bro.
என்னாச்சு?
Comment பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்போஸ் யாராவது ஒரு கமெண்ட்டை படிக்கலாம்னு மன்னிச்சிடுங்க. நமக்கு தங்கம் லுங்கி பேபி பாப்பாவுக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து நல்ல உங்களுக்கும் உள்ள உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கினா ஓவராக ஜாம் ஆகுது. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
என்ன வேலை செய்யறீங்கன்னு கேக்குறாரு.
எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட்டு லைவ்ல மீட் பண்ணுவோம்.
என்ன வேலை செய்றீங்க?
தம்பி என்ன வேலை செய்கிறீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ண்ணே, ஆட்டோ.
Jaya Tina hi hi hi.
hi.
Live முடிக்க போகிறோமுங்க, பாய்ங்க, தப்பாக நினைக்க வேணாம், மன்னிச்சிடுங்க.
அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் வரல.
துளசிதாஸ், ஜெயா டீனா, மன்னிச்சிடுங்கம்மா, லைவ் முடிக்க போகிறோம். காவியாமணி ஹாய்மா, ஹாய் ஹாய். லைவ் முடிக்க போகிறோம்மா, இப்போ தான் வந்தோம்.
ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம்.
Okay okay, bye bye bye, thank you thank you, நன்றி எல்லாருக்குமே. பாய் சொல்லேன்.
பாய் பாய் பாய்.